Welcome to Senthil's Kitchen. இன்றைக்கி Senthil's Kitchen சேனலில் senaikizhanguvaruval வந்து ரெசிபியை வந்து பார்க்க போகிறோம். இந்த senaikizhanguvaruval வந்து வழக்கமான மெத்தடில் உப்பு மிளகாத்தூள் போட்டு செய்கிற மாதிரி இல்லாமல் நம்ம வந்து கறி வறுவல் செய்கிற மாதிரி அதே கறி வறுவல் டேஸ்ட்லேயே வந்து டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். இந்த senaikizhanguvaruval recipe video பார்க்குறதுக்கு முன்னாடி Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேனைக்கிழங்கு செய்கிறதுக்கு முதல்ல சேனைக்கிழங்கோட தோலெல்லாம் நல்லா உரிச்சு எடுத்துக்கணும். தோலை உரிச்சு எடுத்த பிறகு அதை வந்து நம்ம வந்து நல்லா நமக்கு வேண்டிய ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கொயராகவோ இல்லை உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதோட தேவையான அளவு உப்பு, சேனைக்கிழங்குக்கு மட்டும் தேவையான அளவு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதை வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பு மேலே பாத்திரத்தை வச்சுக்கலாம். இப்போது புளி கரைசல் கொஞ்சமாக கரைச்சி வச்சு அதோட சேர்த்து ஊற்றிக்கலாம். இந்த சேனைக்கிழங்குல பார்த்திங்கன்னா நமைச்சல் தன்மை ஒரு சிலருக்கு ஏற்படும். அதுக்காக தான் நம்ம இந்த புளி கரைசல் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். இந்த புளி கரைசல் சேர்த்த பிறகு அதை ஒரு பிளேட்டை போட்டு மூடிக்கிட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அது வேகிறதுக்கு டைம் டைம் எடுக்கும். இந்த டைமில் வந்து நம்ம வந்து மசாலா பேஸ்ட்டை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவுக்கு துருவன தேங்காவோ இல்லை ஒரு ரெண்டு பெத்தை அளவுக்கு கட் பண்ண தேங்காவே எடுத்துக்கலாம். அதோட நாலு முந்திரி பருப்பு, அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக ஒரு ஒரு பாதி கா வெங்காயம் பாதியில் ஒரு கால்வாசி எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு வெங்காயம் போதும். இதை வந்து நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது அரைச்சி எடுத்த பிறகு இப்போ வந்து நம்ம வந்து சேனைக்கிழங்கு வெந்துருச்சான்னு வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் ஆயிருக்கும். ஒரு ஒரு கிழங்குக்கும் ஒரு ஒரு டைம் எடுக்கும். நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். எனக்கு மொத்தமாக ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு கத்தியை வச்சு ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது வெந்திருக்கு. நம்ம முழுசாக நசுங்கிடுற அளவுக்கு வேகக்கூடாது, ஒரு முக்கால் பதம் அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த டைமில் அடுப்பு அணைச்சிக்கலாம். இதை வந்து நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, அதனால் கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கணும். ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக ஒரு பேனில் நான்ஸ்டிக் பேன் எடுத்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஒரு நான்ஸ்டிக் பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம இப்போ ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சுருக்க இந்த சேனைக்கிழங்கை வந்து இதோட இதில் போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து எவ்வளோ நேரத்துக்கு நம்ம ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுனால கொஞ்சம் சாப்பிட்ட கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் ஃப்ரை பண்ணாமல் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் ஃப்ரை பண்ணி எடுக்கிறது பெட்ரு. இந்த மாதிரி வந்து நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் போடுறதுனால ஒரு அகலமான நான்ஸ்டிக் எடுத்திங்கன்னா யூஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா தே எண்ணெய் வந்து நம்ம அதிகமாக தேவைப்பட்டுரும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக்கில் கொஞ்சமாக அகலமாக இருக்கிற பாத்திரத்தில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தான் பிடிக்கும். இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். மீதி இருக்க எண்ணெயை வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். எண்ணெய் ரொம்ப எக்ஸஸாக இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் நீங்கள் எடுத்து வச்சுட்டு தேவையான அளவுக்கு மட்டும் எண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தில் மீதி இருக்க எண்ணெயில் நம்ம வந்து கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயம் வந்து நான் பொ பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை வந்து இதோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சியும் பூண்டையும் தட்டி வச்சுருக்கேன். ஒரு நாலு பல் இஞ் பூண்டையும் ஒரு அரை துண்டு அளவுக்கு இஞ்சி தட்டி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவே நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தட்டி சேர்க்கும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் நான் இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து வெங்காயமும் இந்த இஞ்சி பூண்டும் நல்லா ராஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து நம்ம கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த டைமில் ஒரு சின்ன தக்காளி, ரொம்ப பெரிய தக்காளிலாம் வேண்டாம், ரொம்ப சின்ன சைஸில் இருக்க தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கிட்டு தக்காளியும் வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம காரத்துக்கு தகுந்தா போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து தனி மிளகாய்த்தூள் நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் சேர்த்துக்குங்க. மிளகாய்த்தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் தாராளமாக சேர்க்கலாம். தனியாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கரம் மசாலா தூள் ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நம்ம வந்து பட்டை லவங்கம் எதுவுமே வந்து நம்ம தாளிக்கும் போது சேர்த்துக்கல. அதனால் நான் வந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் கறி நல்லா க கறி வறுவல் மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மசாலாலாம் இந்த எண்ணெயில் ராஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷத்தில் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வறுத்தெடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கறி மசாலா தூள், இந்த சிக்கன் மசாலா இல்லை மட்டன் மசாலா அந்த மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மறுபடியும் இதை நல்லா ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேம் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த டைமில் நம்ம வந்து வறு பொரித்து வச்சுருக்கோம் இல்லையா, எண்ணெயில் பொரித்து வச்சு அந்த சேனைக்கிழங்கு துண்டுகளை வந்து இதோடு சேர்த்து நல்லா கலர் விட்டு எடுத்துக்கலாம்.
இந்த சேனைக்கிழங்கோட இந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற அளவு மாதிரி நம்ம வந்து கலரி விட்டுட்டே இருக்கணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் கலரி விடுங்க. நம்ம வந்து சேனைக்கிழங்குல ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம் வேக வைக்கும்போது. இப்போ மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் இப்போது சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு நமக்கு கரெக்டாக இல்லைன்னா அதுக்கப்புறமா நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட ஃபைனலாகவும் சேர்த்துக்கலாம். அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இதை மூடி போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் திறந்து பார்க்குறேன். நல்லா வந்து மசாலா வந்து நல்லா வெந்திருக்கு. அந்த சேனைக்கிழங்கோட நல்லா அந்த மசாலாவெல்லாம் வந்து உள்வாங்கியிருக்கும். மறுபடியும் வந்து நம்ம நல்லா கலர் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்க போகிறோம். இப் மசாலா பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதோட மசாலா பேஸ்ட்டை அரைச்ச ஜாரில் இருக்க கொஞ்சம் தண்ணியும் கலந்து விட்டு அதையும் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா இந்த மிளகாத்தூளோட இந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகும். கொஞ்சம் தண்ணி போட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விட்டுடுங்க. இப்போ மூடி திறந்து பார்த்தோன்னா நல்லா பார்க்கவே ஸ்மெல்லும் நல்லா இருக்குது. பார்க்கவே இது வந்து senaikizhanguvaruval மாதிரி தெரியல, ஒரு சிக்கன் கறி வறுவல் மாதிரி தான் இருக்குது. நல்லா சிக்கன் எல்லாம் நம்ம மிளகு போட்டு வறுத்தா எப்படி இருக்கும், ஸ்பைஸியாக பார்க்கவே கலரும் அப்படியே அந்த ஸ்மெல்லும் அப்படியே இந்த சிக்கன் கறி வறுவல் மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வந்து நார்மல் senaikizhanguvaruval மாதிரி செய்யாமல் இது வந்து நம்ம கரம் மசாலா தூள், சிக்கன் மசாலா தூள் இதெல்லாம் போட்டு செஞ்சுருக்கோம். அதனால் டேஸ்ட்டும் நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த டைமில் மறுபடியும் கொஞ்சமாக கருவேப்பிலை தடியை வந்து நம்ம கார்னிஷிங்காக சேர்த்துக்கலாம். பார்க்க நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை தழை போட்டு கலரிடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் கலரி விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் ஃபைனலாக நல்லா டீப் ஃப்ரை நல்லா வதக்கி விடுங்க. டீப் ஃப்ரை அப்படியே சிக்கன் சுக்கா செய்வோம் இல்லையா, அந்த அளவுக்கு வறுத்துட்டு இறக்கும் போது கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை கட் பண்ணி போட்டு அடுப்பு அணைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செமையாக இருக்கும் சாப்பிட. என்னோடய டேஸ்ட் வந்து சிக்கன் வறுவல் அளவுக்கு ஈக்குவலாகவே இருக்கும். நம்ம ஒரு சில டைமில் நான்வெஜ் சாப்பிட முடியாத நிலைமை இருக்கும்போது இதை வந்து நம்ம ஒரு தயிர் சாதத்தோடையோ ரச சாதத்தோடையோ இல்லை வெறும் வெறுமே மிளகாய் சாம்பாரோடோ சேர்த்து சாப்பிட்லாம். இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.